Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. போக்குவரத்து ஊழியர்கள் கவனத்திற்கு, வங்கி சார்பில் ஆயுள் காப்பீட்டு திட்டம், உடனே இதை பண்ணுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மாநகர போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு வங்கி சார்பில் ஆயுள் காப்பீட்டு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக துறைசார் அதிகாரிகள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநகர போக்குவரத்து கழக ஊழியர்களின் நலன் கருதி அவர்கள் பணிக்காலத்தில் இறக்கும் பட்சத்தில் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு காப்பீட்டு தொகை வழங்கும் வகையில் வங்கிகளுடன் கலந்தாலோசிக்கப்பட்டது. மேலும் அதன் அடிப்படையில் கனரா வங்கியில் ஊதியம் பெறுவதற்கான கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ஏற்கனவே கனரா வங்கி அளித்துள்ள சலுகைகளுடன் பணியில் இருக்கும்போது பணியாளர் இறக்கும் பட்சத்தில் அவர் குடும்பத்துக்கு காப்பீட்டு தொகை வழங்கப்பட உள்ளது. அதன்படி ரூபாய் 50,000 வரை ஊதியம் பெறுவோருக்கு ரூபாய் 3 லட்சம், ரூபாய் 50,000 முதல் ரூபாய் 1 லட்சம் பெறுவோருக்கு ரூபாய் 4 லட்சம், ரூபாய் 1 லட்சம் முதல் ரூபாய் 1.50 லட்சம் பெறுவோருக்கு ரூபாய் 5 லட்சம், மேலும் 1.50 லட்சத்துக்கு மேல் ஊதியம் பெறுவோருக்கு 6 லட்சமும் காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற ஏற்கனவே கனரா வங்கியில் ஊதியம் பெறுவதற்கான வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் வங்கி கணக்கை சிறப்பு வங்கி கணக்காக மாற்றி அமைக்க வேண்டும். இதர வங்கியில் ஊதிய கணக்கு வைத்திருப்பவர்களும் கனரா வங்கியில் கணக்கு மாற்றிக்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநகர போக்குவரத்து கழக ஊழியர்களின் நலன் கருதி அவர்கள் பணிக்காலத்தில் இருக்கும் பட்சத்தில் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு காப்பீட்டு தொகை வழங்கும் வகையில் வங்கிகளுடன் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கனரா வங்கியில் ஊதியம் பெறுவதற்கான கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ஏற்கனவே கனரா வங்கி அளித்துள்ள சலுகைகளுடன் பணியில் இருக்கும் போது பணியாளர் இருக்கும் பட்சத்தில் அவர் குடும்பத்துக்கு காப்பீட்டு தொகை வழங்கப்பட உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.